நிகழ்ச்சிக்கு அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற முனியப்பா ஆடியோ உரிமையாளருக்கு கோடான கோடி நன்றி. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனபுரம் ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியா
கொட்டகுடி எருதுகட்டு சாம்பவான் இருளாண்டி தேவர் மகன் சேகர் சார்பாக கொட்டகுடி MRK அய்யனார் செவன்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயாதந்த வீரமா.
தற்சமயத்திலே R Govindaraj Vasanthakumar RGV group சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம்
காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர்
விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பிரேமு, ஏ பிரேமு,
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அருண அருண.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு நலசங்கம் காளையார் கோவில் IOB Bala அவர்கள் சார்பாக 1001. மேலும் சிறப்பு பரிசாக ஆவரங்காடு மண்ணின் மைந்தர் தில்லை வயல் காளியம்மன் குழு அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசை வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் விவேக் ஆதித்தன் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே திருவமன ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி எருதுகட்டு சாம்பவான் உருளாண்டி தேவர் மகன் சேகர் சார்பாக MRK Ayyanar sevens குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களும் இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்,
வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வெல்வது யார்,
வெளியே செல்வது யார்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தி எங்க எல்லாம் அமைதியா இருக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா
எந்திரிச்சு இல்லை காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
யார் என்று காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர்
விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கொட்டகுடி அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி இருளாண்டி தேவர் மகன் சேகர் சார்பாக
கொட்டகுடி MRK Ayyanar sevens குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை R Govindaraj Vasanthakumar RGV group சார்பாக காஞ்சிரங்குடி
விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழ்ந்து வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேச வைத்தார்.
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் அந்த 32.5 கிராம பொதுமக்களுக்கு தாரமாய்த்து கொடுத்த தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக வாழ்ந்து மறைந்த பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனவரது ராவணன் காளை.
அந்த ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி எருதுகட்டு சாம்பவான் இருளாண்டி தேவர் மகன் சேகர் சார்பாக கொட்டகுடி MRK Ayyanar sevens குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண்ணின் மைந்தர் R Govindaraj Vasanthakumar RGB group சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி எருதுகட்டு ஜாம்பவான் இருளாண்டி தேவர் மகன் சேகர் சார்பாக MRK அய்யனார் செவன்ஸ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது காலை.
10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு
10 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பு மிக்க வீரர்களா, சிறப்பான காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்ற அத்தனை நடைபாதை கடை வியாபாரிகளை இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஏங்க எல்லாம் அமைதியா இருக்க, ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க நண்பர்களா. அப்ப முன்னாடி குமரவேலு கூட்டத்தை முன்னாடி போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா.
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணின் மைந்தர் R Govindaraj Vasanthakumar RGB group சார்பாக காஞ்சிரங்குடி
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ராவணன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் அந்த நாகநாதர் சாமிக்கு பெருமை சேர்த்தினார்.
கொட்டகுடி எருதுகட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற இருளாண்டி தேவர் மகன் சேகர் சார்பாக MRK அய்யனார் செவன்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி ஒரு ஆளு வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் வாழை பிடிக்கணும். சீக்கி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை மாட்ட விட்டுருங்க. சப்ஸ்டியூட் தம்பி, ஆரவாரம் வேணாம், தயவு செய்து ஆரவாரம் மட்டும் வேணாம். பல வடத்துல விளையாண்டுருக்கீங்க, உங்களுக்கு தெரியும், அனுபவம் உண்டு. ஆரவாரம் எக்காரணத்தை கொண்டு பண்ணக்கூடாது.